நிறுத்துங்கடா. ஏண்டா சோத்துக்கு தாளம் போட்டதுனால தானே அனாதாசிரமத்துக்கு வந்தீங்க, அப்புறம் இங்க வந்து ஏன்டா தாளம் போடுறீங்க?
பசிக்குது கருப்புசாமி. என்ன
எது பசிக்குதா? எது எது எப்பப்ப கிடைக்குதோ அத அப்பப்ப ஆக்கி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்களா திங்கிறோம்? இவளை பாரு, வரும்போது கிங்காங் மாதிரி இருந்துச்சு, உழைச்சு உழைச்சு பிங் பாங் மாதிரி ஆயி போச்சு.
உடம்பு எப்படியா இருக்கு?
உங்க கூட பழகி பழகி பலகீனமா ஆயிடுச்சு.
அட எதுக்குயா வெட்டி பேச்சு? ஏன் வெறிஞ்சோறு எங்கயா இருக்க? சீக்கிரம் வாயா. பசங்களுக்கு பரிமாறு.
குனிஞ்சு போடுறா. குனிஞ்சு போதும், ஓவரா ரொப்பாத, டப்பா கிழிஞ்சிரும்.
உப்பு இல்ல. போடுறது உப்புமா, அதுலயே உப்பு இல்ல. ஏன் அளவையும் குறைச்சிட்ட?
அனாத நாயுங்களா, இந்த அளவு பத்தாத.
எங்களை மாதிரி அனாதை குழந்தைங்க பிறந்ததுனாலதான் இப்படி ஒரு ஆசிரமம் இருக்கு. ஐயோ பாவம், 4 பேர் எங்களுக்கு சோறு போட்டாங்கன்னா அதுலதான் நீ உன் வயித்தை கழுவிக்கிற. இந்த மாதிரி அனாதை குழந்தைங்களுக்கு சோறு போடுற இடத்துல எங்களை மாதிரி பயிர் வளரல, உன்ன மாதிரி களைதான் வளர்ந்துகிட்டு இருக்கு.
நீ அளவை தாண்டி போற,
நீ அளவை குறைச்சு வைக்கிற,
நான் வைக்கிறத தாண்டா வைப்பேன்.
நானும் வைக்க வேண்டிய இடத்துல வைப்பேன், பத்த வைப்பேன்.
இந்த லொல்லுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
நீ உன் அண்ணத்துக்கிட்ட விடுற ஜொல்லுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்ல.
அண்ணா அண்ணா, இன்னுமா குளிக்கிற? இதுக்குதான் தினம் குளிக்கணுங்கிறது. பசங்க எல்லாம் தூங்கிட்டாங்க, சீக்கிரம் வெளியே வா, பசி உயிர் போகுது.
விம் அது இதுன்னு போட்டு கலக்குங்கடா, அப்பதான் உங்க வயித்த கலக்கும் கலக்குன்னு கலக்கும்.
சாரசம் வசீகர கண்கள் சீர்தரும் முகம் சந்திர பிம்பம் சாரசம். நான் ஊட்ட நீ ஊட்ட, மறுபடியும் நான் ஊட்ட, மறுபடியும் நீ ஊட்ட, மறுபடியும் மறுபடியும் நான் ஊட்ட.
மாட்டிக்கிச்சுடா, கலக்குதுடா.
3 4 5
உண்டாயா? உண்டா?
13 14 15.
தனி ஆயிடுச்சு. பேப்பர் தான். உனக்கும் பேப்பர்.
முடிச்சாச்சு.
கடவுளே, இது என்னப்பா சோதனை?
பக்தா, பயப்படாத.
யாரு? என் குலதெய்வமா பேசுது?
ஆமா, 5க்குள்ள ஒரு நம்பர் சொல்லு. 9. வெஜிடேரியனா இருந்துட்டு நான் வெஜிடேரியனா அமுக்கிறியாடா கருப்பு சாமி, இது நியாயமா?
எங்கேயோ கேட்டு குரல்.
சண்டாளா, குழந்தைகளுக்கு சோறு போடாத சமையல்காரா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். உன் கூட கொழு கொழுத்து இருக்காளே குட்டி, அவளை நான் தட்ட போறேன்டா. ரொட்டி ரொட்டி.
இது நம்ம நம்பியார் அண்ணன் குரல் மாதிரி இல்ல சாமி? உங்களுக்கு சில்க் ஸ்மிதா குரல் வருமா சாமி?
ஏய்யா, விளக்க மாத்து கட்டைக்கு பட்டு குஞ்சமா, இந்த செருப்பு கட்டைக்கு சிலுக்கு குஞ்சமா? இவன் கேட்டியா? சொல்லியா? உன்னை என்ன பண்ற பாரு.
நம்ம ராஜுக்கு என்னடாச்சு?
கூரையில இருந்து ஒரு ஓடு ஒண்ணு நம்ம ராஜ தலையில இருந்து அடிபட்டுச்சுடா. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனோம், கட்டுப்பாடு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆஸ்பத்திரிக்கு போறப்ப நீ இல்லையே, நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்டா. ஆனா நீ இப்ப வந்துட்ட, என் வலியெல்லாம் பறந்து போயிடுச்சுடா. ஏன்டா பாபா அழுவுற?
நான் ராஜுக்கு கட்டு போட்டிருக்காங்களே அழுவுல. டேய், இந்த கட்டடம் இப்படி உளுத்து போயிட்டு இருக்கே, அதை நினைச்சுதான் நான் அழுதேன். ஜன்னல் இருக்கு ஆனா கதவு இல்ல, கூரை இருக்கு ஆனா ஓடு இல்ல, மாடி இருக்கு ஆனா படிக்கட்டு இல்ல, மழை பெஞ்சா ஒழுவுது, காத்தடிச்சா குளிருது. போத்திக்க முடியாத அளவுக்கு பொத்தல் பொத்தலா ஒரு போர்வை, பச்சை தண்ணி ஆட்டம் ஒரு கண், உப்பு சப்பு இல்லாத ஒரு உப்புமா. இந்த வாழ்க்கைக்கு எப்ப விடிவு காலம் வரும்னு நான் அழுதேன்டா. முன்னெல்லாம் நீங்க சொல்வீங்களேடா நான் ஒரு பெரிய ஆளா வருவேன்னு. கண்டிப்பா வருவேன்டா. அப்படி வந்தா கஞ்சியெல்லாம் காப்பி ஆயிரும், ஓட்டு கட்டடம் கூட மாடி கட்டடம் ஆயிரும், உப்புமால கூட உப்பு உரப்பும் கச்சிதமா இருக்கும். சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காத மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிற சொத்தெல்லாம் தானே முழுங்குறானே அந்த கழுகு கருப்பு சாமி, அவனுக்கும் ஒரு முடிவு காட்டுறேன்.
Bloody fool. உன்னால எங்க எல்லாருக்குமே எவ்வளவு கஷ்டம். வெக்கமா இல்ல? பணத்தை தண்ணியா செலவழிச்சு உன் பைத்தியத்தை குணமாக்கிடலாம்னு நினைச்சா நாளுக்கு நாள் உன்னோட வெறி அதிகமாயிட்டே போகுது. நீ இருந்து எங்க மானத்தை வாங்குறத விட உன்னை கொன்னு.
Prakash, control yourself. தன் குழந்தையை பறி கொடுத்திருக்கிற அந்த தாயோட ஏக்கம், அது செத்து போச்சுன்னா அவங்க மனசுல உண்டாருக்கிற துக்கம், இதெல்லாம் உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் புரியாது. Move, please move. நீங்க 3 பேரும் அவ பிரதர்ஸா இருக்கலாம். அதுக்காக இறந்து போன அவ குழந்தைய நீங்களோ இல்ல நானோ கொண்டு வர முடியாது.
ஆனா அதனால ஏற்பட்டிருக்க பாதிப்பை முடிஞ்ச அளவுக்கு நீங்க குணப்படுத்தலாமே.
வெறும் மெடிசின்ஸ்ல மட்டும் உங்க சிஸ்டரோட பைத்தியத்தை குணமாக்கிட முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல. அது மட்டும் இல்ல, இந்த அட்மாஸ்பியரே மாத்தி ஒரு புது இடத்துக்கு அவங்களை கொண்டு போனா அதனால அவங்க குணமாகறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்படி டாக்டர்? கொள்ள காட்டாதான் சார் குதிரையே ஓடுது. குழந்தை எழுத்து தவிக்கிற அந்த தாய்க்கு சில குழந்தைகளை காமிச்சிங்கன்னா அதுல ஏதாவது ஒரு குழந்தை மூலியமா இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படலாம் இல்லையா? இப்படி ஏதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பா ட்ரை பண்ணுமே ஒழிய நீங்க நினைக்கிற மாதிரி கண்ணை மூடி கண்ணை திறக்கிற மாயாஜால வித்தையில அவங்களை குணப்படுத்த முடியாது. ஆஸ் அ டாக்டர் அவங்களுக்கு இருந்து டிஸ்சார்ஜ் பண்றதா பெட்டர் நான் ஃபீல் பண்றேன். வரேன்.
ஏமா அழுவுற? உனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு அழுவுறியா? இல்ல உனக்கு தாலாட்டு பாடத்துக்கு யாரும் இல்லைன்னு அழுவுறியா? நம்மளுக்கு எல்லாம் அப்பா அம்மா இல்லம்மா. ஆண்டவன் நம்மளுக்கு எல்லாம் தாயை பாக்குற பாக்கியத்தை கொடுக்கல, ஆனா தாலாட்டு கேக்குற பாக்கியத்தை கொடுத்திருக்காமா. நான் உனக்கு தாலாட்டு பாடுறேன். சார் சார், இந்த அம்மாக்கு என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லப்பா, அவங்க குழந்தை இறந்துருச்சு, அதுல இருந்து கொஞ்சம் பைத்தியம் ஆயிருச்சு.
சரி சார், இந்த அம்மாவை பார்த்தா பாவமா இருக்கு.
அம்மா, அம்மா, என்னம்மா உங்க குழந்தை விட்டுட்டு போறீங்க? இந்தாங்க.
ஏண்டா அந்த பையன் பாடின பாட்டை கேட்டதுல இருந்து தங்கச்சிட்ட ஒரு மாறுதல் தெரியுதுல்ல?
நான் என்ன சொல்றேன்னா, அந்த பையனையே பயன்படுத்தி நம்ம தங்கச்சி கியூர் பண்ணா என்ன?
காலையில போய் அனாத ஆசிரமத்துல பாப்போம்.
எங்க நிலைமை புரியாம இந்த பாபுவை நீங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்றதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல சார்.
இந்த பையனை நாங்க எங்க கூட அனுப்பி வைங்கன்னு கேக்குறது எங்க சிஸ்டரோட நன்மைக்காக தான் சார்.
இங்க குழந்தைங்க அவங்க அப்பா அம்மாவை இழந்து தவிக்கிறாங்க. அங்க என் சிஸ்டர் அவளோட குழந்தை இழந்து தவிக்கிறா சார். அது சின்ன வயசுல இறந்ததுல இருந்தே அவ பைத்தியம் ஆயிட்டா சார்.
நாங்களும் எவ்வளவோ லட்ச லட்சமா செலவு பண்ணி வைத்தியம் பண்ணிட்டோம் சார். எந்த பலனும் இல்ல சார்.
எதேச்சியா நாங்க வர்ற வழியில இந்த பையன் பாபுவோட தாலாட்டை கேட்ட பிறகுதான் சார் என் தங்கச்சி கிட்ட ஒரு மாறுதல் தெரிஞ்சது. இந்த பையனை மட்டும் எங்க கூட அனுப்பிச்சு வச்சீங்கன்னா அவன் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி என் தங்கச்சியோட பைத்தியத்தை குணமாக்கிடலான்னு ஒரு நம்பிக்கை. எங்க தங்கச்சி கிட்ட இந்த பையன் அவ புள்ளையா நடிச்சான்னு வச்சுக்கோங்க, அவ தான் குழந்தை செத்து போச்சுங்கிறத மறக்கிறதுக்கும் ஒரு சான்ஸ், அவ பைத்தியம் தெளியறதுக்கும் ஒரு சான்ஸ்.
பாபு, இவங்க சொல்றதெல்லாம் கேட்டில்ல, நீ என்ன பண்ண நினைக்கிற?
அவங்க கேக்குறது சரி சார், நான் போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? என்னால எப்படி சார் இந்த இடத்த விட்டு போக முடியும்? விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த இல்லம் தான் எனக்கு உலகமே. இங்க இருக்கக்கூடிய என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் விட்டுட்டு என்னால எப்படி சார் போக முடியும்? பாட்டு டீச்சரை பார்க்காம என்னால எப்படி சார் இருக்க முடியும்? தூங்குற பாப்பாங்கெல்லாம் எந்திரிச்சிட்டு இந்த பாபுவை தேடுமே, அவங்களெல்லாம் விட்டுட்டு என்னால எப்படி சார் போக முடியும்? என்னால போக முடியாது.
தம்பி, ஒரு குழந்தைய இழந்து தவிக்கிற தாய் அவ நல்லாகணுங்கிறதுக்காகத்தானே சொல்றோம், கொஞ்சம் நினைச்சு பாரேன்.
எனக்கும் அந்த அம்மா நல்லா ஆகணும்னு தான் ஆசை. நீங்க உங்க நிலைமைய சொல்லிட்டீங்க, ஆனா என் நிலைமைய கொஞ்சம் கூட புரிஞ்சு பாத்துக்க மாட்டேங்கிறீங்களே. இந்த இடத்துல கூரை இருக்கு, ஆனா ஓடு இல்ல. ஜன்னல் இருக்கு, ஆனா கதவு இல்ல. மழை பெஞ்சா ஒழுவுது, காத்தடிச்சா குளிருது. நாங்க இந்த இடத்துல குருவி தான் கூட்டுல வாழ மாதிரி கூட்டு குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்கோமே. இந்த இடத்த விட்டு என்னால எப்படி சார் வர முடியும்?
தம்பி, நீ மட்டும் உம்முன்னு ஒரு வார்த்தை சொன்னீன்னா உன் அனாதை ஆசிரமத்துக்கு ஒரு 50,000 லட்ச ரூபாய் தாரோம்.
லட்சம் லட்சம் ஓடே இல்லாத கூரைக்கு ஓடு வரும்.
ஜன்னலுக்கு கதவு மாட்டலாம்.
மழை பெஞ்சா ஒழுகாத மாதிரி மாத்தலாம்.
இந்த அம்மாவும் நல்லா இருக்கணும், இந்த இல்லமும் நல்லா இருக்கணும். அதனால நான் உங்க கூட வரேன் சார்.
நான் வரேன் சார்.
சரிப்பா.
டீச்சர், நான் வரட்டுமா? கருப்பண்ண, உங்க கூட நான் எத்தனை நாள் சண்டை போட்டிருப்பேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க என்ன. கடவுள் உங்களுக்கு குழந்தைய கொடுக்கல, ஆனா எனக்கு அப்பா அம்மாவே கொடுக்கல. இங்க இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் உங்க குழந்தைய நினைச்சுக்கோங்கண்ணே. நான் இப்ப புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் இல்லாத சமயத்துல கூட இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் உப்பும் உரப்புமா உப்புமா போடுங்க என்ன, உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும்.
பாபு, என்னப்பா இது? நீ கவலைப்படாத, இந்த கருப்பு திருந்திட்டான். நீ இங்க இருந்து போனாலும் உன் ஞாபகம் தான்ப்பா எனக்கு வரும். இனிமே நான் தப்பே பண்ண மாட்டேன். நீ சந்தோஷமா போயிட்டு வாப்பா.